ராம்னாக்க யாரையும் எரிக்கிற எரிபொருள் கிடையாது, சக்தியை கொடுக்குற ஆற்றல். மற்றவங்கெல்லாம் ராம்னா என்னவோ கெட்டதை கேட்டுட்டா மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்கல்ல, அப்படிலாம் கிடையாது. இதை பிரதிஷ்டை பண்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய நமோ நரேந்திர Modi அவர்கள் பல மொழிகள்ல Ramayanam த்தை கேட்டுட்டே இருந்தாராம். ராமர் கோயில் வந்து இந்தியாவிற்கு அமைதிக்கான ஒரு பெயர் பெற்ற கோயில். அது அந்த ராமர் நாமம் ஒழிச்சாலே அப்படியே ஒரு சக்தி, ஒரு ஆற்றல் வரும். அது எல்லாரும் சொல்லி பார்த்து அதை அனுபவிச்சாதான் அது புரியும். சும்மா இவங்க கேட்டு இவங்கெல்லாம் கிண்டல் பண்றவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் புரியாது. அது அவங்க கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறவங்க கிண்டல் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. சக்சஸ் பீப்புள் தான் இப்படி ஒரு பெரிய வேலையை செய்ய முடியும். நம்மளெல்லாம் ஒரு சின்ன வேலை, ஒரு சின்ன விழா வச்சாலே தடுமாறுறோம். இவர் எவ்வளோ ஒரு பெரிய விழா, எவ்வளோ ஒரு பெரிய இடைஞ்சலுக்கு பின்னாடி அவரை ராமர் காப்பாத்தி அவரை கொண்டு வந்து தனக்கு பிரதிஷ்டை பண்ண வைத்தது அந்த ராமர் தாங்கிற நம்பிக்கையில அவர் இவ்வளவு அழகா உரை கொடுக்கிறார். அதுவும் இல்லாம அவர் வாழ்வ அன்றைக்கு அந்த ராமர் செய்த அவ்வளோ ஒரு தெய்வீக பிறவி, அந்த ராமருக்கு இடம் கொடுக்க வேண்டும். அந்த பாலராமருக்கு இன்று குடிசையிலிருந்து விடுதலை கிடைத்து விட்டது, இடம் கொடுத்துள்ளோம்னு சொல்லி அருமையா அவருடைய பேச்சை கேட்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப உற்சாகமா இருந்தது. இன்றைய நாள் இன்றைய நாள் ஒரு தீபாவளி திருநாளா நம்ம நினைச்சுக்கணும், கொண்டாடணும். அப்படியே மனசு ராமருங்கும் போதே சந்தோஷம் வருது பாருங்க. ராமர் கோயிலுங்கும் போதே ஒரு பெருமிதமும் ஒரு சந்தோஷமும் வருது. இது வந்து நமக்கு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன், நிலப்பறிப்பு எல்லாம் நடக்கிற இதுல நம்ம நீதிமன்றம் போனால் ஆதாரத்துடன் போனால் வெற்றி பெறுவோங்கிறதுக்கு ஒரு சாட்சி நம் ராமர் கோயில். இந்த கலியுகத்துக்கு ராமநாமம் தான் தேவை, ராமநாமம் தேவை. அதனால் தினமும் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரேன்னு சொல்லிட்டே இருங்க. நம்மளுடைய தலைவர் அவ்வளவு பெரிய பதவியில் உள்ளவர், அவர் அப்படி சொல்றார். ஏன் நம்மளால ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் சொல்ல முடியாது? நாம் ராமர் கோவிலுக்கு எப்படியும் ஒரு இந்த வருடத்திற்குள் போகணும்னு ஒரு மனசுல ஒரு பிரார்த்தனை வச்சிட்டு இருக்கேன். போய் நாமளும் ராமர் கோயிலை பார்ப்போம். அயோத்தியில நிறுவினது வெறும் ராமர் சிலை மட்டும் இல்ல, நம்மளுடைய நாட்டின் கலாச்சாரம். அதே மாதிரி நம் நிலத்தை பறிப்பவனுக்கு உள்ள தண்டனை அவனுக்கு கொடுக்கணும். நம்ம நிலத்தை பறித்தால் நாம் ஆதாரத்துடன் நீதிபதி நீதி நீதிமன்றத்துக்கு செல்லலாங்கிறதுக்கு ஒரு ஒரு உற்சாகத்தை, ஒரு நம்பிக்கையை கொடுத்து உள்ளது அந்த ராமர் கோயில்.
ராமர் இனி கூடாரத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. யார் கூறுகிறார்? நம்முடைய பிரதமர் Modi பேசுகிறார். நூற்றாண்டு கால காத்திருப்பு தியாகங்களுக்கு இப்பொழுது பதில் கிடைத்து உள்ளது. அயோத்தியில் நம் நாட்டின் பிரதமர் நமோ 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 நரேந்திர Modi அவர்கள் நம்ம ராமர், குழந்தை ராமரை பிராண பிரதிஷ்டை செஞ்சிருக்கார். அதுக்கு அவர் பதினோரு நாள் விரதம் இருந்திருக்காரு. அது என்ன மாதிரியான விரதங்கிறத நம்ம அப்புறம் சர்ச் பண்ணி தான் அதை பத்தி போடணும். விரதத்தை முடிச்சு அந்த தீர்த்தத்தை வாங்கிக்கிறார் பாருங்க. அந்த அழகே அழகு தனியா. என்ன கொடுப்பன இந்த மகான் வந்துதான் திறக்கணும்னு இருந்திருக்கு, பிரதிஷ்டை பண்ணணும்னு இருந்திருக்கு. ஐநூறு ஆண்டுகள் காத்திருந்து போராடி இந்த ஒரு பெரிய மகான் வந்து, மகான் நம்ம நமோ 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 நம்ம நரேந்திர Modi அவர்கள் இதை பிரதிஷ்டை பண்ணும்போது பக்தி உள்ள அத்தனை பேருக்கும் ஒரு புல்லரிப்பு ஏற்பட்டிருக்கும். உண்மையா இன்றைய நாள் ஒரு புதிய சகாப்தத்தின் தொடக்க நாளாகும். ராமரின் ஆசீர்வாதம் நம்ம அனைவருக்கும் கிடைத்துள்ளது. கடவுள் இல்லைன்னு சொல்ற அந்த நா அந்த நாத்திகர்களுக்கும் ராமரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும், இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும் கிடைத்துள்ளது. இந்த பிரதிஷ்டைக்கு அப்புறம் நம்ம Modi அவர்கள் கொடுக்கிற அந்த உரையை பாருங்க, அத்தனை பேருக்கும் உணர்ச்சி எழும். அந்த உரைகளை கேளுங்க, வேற எதுலையாவது யூ யூடியூப்லயோ எதுலையாவது பார்த்து கேளுங்க. இனி வர ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னாடியும் மக்கள் வந்து இந்த நாளை நினைத்து பார்ப்பார்கள். நாம வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருடமும் இந்த நாளை நாம் கொண்டாட வேண்டும். தீபாவளி போன்று கொண்டாட வேண்டும். நாட்டில் உள்ள மூலை முடுக்குல எல்லாம் உள்ள பக்தர்களும் சாதுக்களும் அங்க பேர்ந்திருக்காங்க. என்ன கொடுப்பனை பாருங்க, இவருக்கு பிராண பிரதிஷ்டை பண்ற கொடுப்பனை நம்மளுடைய நரேந்திர Modi க்கு இருக்குனாக்க, அங்க போய் இன்றைய கும்பாபிஷேகத்துக்கு அந்த அயோத்திக்கு போய் விஐபியா பாக்குற கொடுப்பினா நம்மளுடைய அவர் யாரு, Rajiniகாந்த் அவர்களுக்கும் அவருடைய மாப்பிள்ளை Dhanush அவர்களுக்கும் Rajiniகாந்த் ஒய்ஃப் அவர்கள் குழந்தைகளுக்கு எப்படி கிடைச்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் ஒரு குடுப்பனை உள்ளவர்களுக்கு தான். வளர்ச்சி அடைந்துள்ள இன் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கும் இந்தியா புதிய வரலாறு படைத்து கொண்டிருக்கிறது. இன்றிலிருந்து புதிய வரலாறு படைத்திருக்கிறது. சொந்த நிலத்துல இருந்த ராமர் ஒரு கூடாரத்துல வச்சிருந்தாங்க. இனி அவர் கூடாரத்தில் வசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ராமருக்கு பட்டாபிஷேகம் நடந்த நாள் போன்று பெரிய அரண்மனையில் இன்னைக்கு பிரதிஷ்டை பண்ணியுள்ளார் நம்முடைய பிரதமர் Modi.
அயோத்தின்னு பேரை கேட்டாலே நமக்கு தெய்வீக உணர்வு ஏற்படுகிறது இப்பெல்லாம். அதே மாதிரி அயோத்தியில அங்க இருக்கிற அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு தெய்வீக உணர்வு ஏற்படும். இன்று நமது பிரதமர் Modi அந்த பிராண பிரதிஷ்டை செய்யும் போது எவ்வளவு ஒரு தெய்வீக உணர்வு, அவ்வளவு ஒரு பெரிய மனுஷன் அப்படியே சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்றாங்க. எல்லாரும் என்ன சொல்லுவோம், நான் என்ன நமஸ்காரம், நான் சீஃப் மினிஸ்டர் prime minister அப்படின்றவா. அந்த எந்த கர்வம் எந்த ஈகோ எதுவும் இல்லாம அப்படியே கடவுளுக்கு ஒரு பிரா நமஸ்காரம் கொடுக்குறாங்க பாருங்க. அதுதான் அங்க உள்ள அந்த தெய்வ பக்தி அவர்கிட்ட உள்ளதை நம்ம பார்த்து நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் அந்த பக்தியை வளர்க்க வைக்க வேண்டும். தாமதம் ஏற்படுத்துறதுக்காக அவர் மன்னிப்பு கேட்கிறார் அத்தனை பேர்ட்டையும். இந்த கோயில் கட்டுவதற்கு எனக்கு கால தாமதமாக ஆகிவிட்டது என்று ராமரிடம் மன்னிப்பு கேட்கிறார் நம்முடைய பிரதமர் Modi. இன்றிலிருந்து இனி ஒவ்வொரு வீடும் அயோத்தியாகும், இனி ஒவ்வொரு வீடும் அயோத்தியாகும். இந்த ராம ஜென்ம பூமியை நமக்கு மீட்டு கொடுத்த பிரதமர் என்ன அதுல நமக்கு தெரியுதுன்னா, யாரு நிலப்பறிப்பு நம்மளுடைய நிலத்தை பறித்து கொண்டாலும் நாம் கண்டிப்பாக நீதிமன்றம் மூலியமாக போய் போய் நம்மளுடைய ஆதாரங்களை காட்டினால் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். எவ்வளவோ ஆண்டுகால் போரா ஆண்டுகால போராட்டத்துல ஐநூறு வருஷ ஆண்டுகால போராட்டத்துல அதோட ஆதாரத்தை காட்டி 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 அந்த Babar mazudi அங்க கிடையாது, அதற்கு முன்னாடியே எங்களுடைய கோயில் உள்ளதுன்னு சொல்லி நம்ம நிலப்பறிப்பிலிருந்து நிச்சயம் வெற்றி பெறுவோம்னு காட்டினவங்க தான் இந்த ராஷ்டிரிய சுயம் சேவக். அவ அந்த ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுத்ததுக்கு நிச்சயம் நம்ம தலைவர் Modi க்கு ஒரு சல்யூட் அடிக்க தான் அடிக்கணும். இதுக்கு முழுசாக அந்த தொல் ஆராய்ச்சியில வேலை செஞ்ச ஒரு முஸ்லீம் முகமது அவர் வந்து தொழிலுக்கு உண்மையா இருக்கணுங்கிறதுனால அவர் அதை பார்த்துட்டு ஆமா இதற்கு அடியில் ஒரு சிலை உள்ளது, ராமர் கோயில் இருந்து உள்ளதுன்னு அவரும் சொல்லியிருக்காரு. இது ஒரு முஸ்லீமும் சொல்லியிருக்கிறார், அந்த தொல்லாராய்ச்சியில் வேலை செய்தவர். இந்த கோயில் கட்டுறதுக்காக பதினோரு நாள் விரதம் இருந்திருக்காரு. விரதம் இருக்கிறதுக்கு இந்த கோயில் கட்டுற ராமர் சிலையை பிரதிஷ்டை பண்றதுக்கு சாரி பதினோரு நாள் விரதம் இருந்திருக்கார். அந்த பதினோரு நாள்ல வந்து பிரதிஷ்டை பண்ற ரெண்டு நாளைக்கு முன்னாடி ராமேஸ்வரம், அரிச்சல் முனையில, Dhanushkodi, அரிச்சல் முனையிலெல்லாம் போய் வழிபட்டுட்டு ஸ்ரீரங்கத்துல போய் பிரார்த்தனை பண்ணி அவ்வளோ ஒரு ஸ்ரத்தையா போய் நாட்டின் தலைவர் அவ்வளோ ஒரு ஸ்ரத்தையா இந்த இதற்காக விரதம் இருந்து இன்று அந்த பிராண பிரதிஷ்டை முடித்துவிட்டு அவர் கூறும் முறைகளில் நான் கூறிய இந்த செய்திகள் எல்லாம் இருந்துள்ளது. ராமர் அவதாரம் எடுத்த பொழுது தீபாவளி கிடையாது. ஆனா இன்னைக்கு ராமர் பிரதிஷ்டை பண்ணியதை ராமர் நாம் அனைவரும் தீபாவளி கொண்டாடுவதை பார்க்கிறார் போல் இருக்கிறது. அந்த உற்சாகத்தை ராமர் கொடுப்பார். மக்கள் அனைவரும் வந்து அவர் அவர்கள் வீட்டில் வந்து ஸ்ரீராம தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று நம்முடைய நாட்டின் பிரதமர் ராமரை பிரதிஷ்டை செய்தவர் நம்மிடம் வேண்டுகிறார். நாம் ஏற்றுவோம். நான் ஏற்றி காலையிலேருந்தே ஏற்றிட்டு தான் இருக்கேன். ராம ஜபம் பண்ணிட்டு தான் இருக்கோம். அனைவரும் மக்கள் அனைவரும் நம் கலாச்சாரம் ராமரின் கலாச்சாரம், ராமரை வேண்டுவதில் வேண்டுவதுதான் நம் கலாச்சாரம். ஒரு மனிதன் பக்தியை ஊட்டுறான் பாருங்க. அவர் வந்து அரசியல்ல இருந்தாலும் ஆன்மீகத்தை பக்திய மக்களுக்கு, அது எந்த மதமா இருந்தாலும் அவர்கள் மதத்தின் மேல் உள்ள பக்தியை ஊட்டுறாரு பாருங்க, அங்க நிற்கிறார். அதுதான் ராமர் நமக்கு அளித்த ஒரு கிருஷ்ணர் அப்படின்னு நான் சொல்லுவேன். கிருஷ்ண அவதாரம் ராம அவதாரத்தை கொண்டு போய் அயோத்தியில பிரதிஷ்டை செஞ்சிருக்கு. இப்ப கிருஷ்ண அவதாரம் ராம அவதாரத்தை அயோத்தியில பிரதிஷ்டை செஞ்சிருக்கு. நம்ம தசாவதாரத்துல பதினோராவது அவதாரம் தசாவதாரம்னு உண்டு. ஆனா பதினோரு அவ அவதாரமா விவேகானந்தரை சேர்த்திருக்காங்க. இப்ப நான் சொல்றேன், பன்னெண்டாவது அவதாரமா நம்மளுடைய நமோ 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 நம்மளுடைய Modi அவர்கள். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். மக்கள் சக்தி நேயர்களே, ராம் ராம ஜென்ம பூமியில் பாலராமரை பிரதிஷ்டை செய்துவிட்டு நம்முடைய Modi அவர்கள் பேசிய பே பேசியதை நான் இங்கு பகிர்கின்றேன். எவ்வளவு உணர்வு பூர்வமாக இருக்கிறது பாருங்கள். பார்த்துவிட்டு லைக் செய்யுங்க. உங்களுக்கு பிடிக்கலையா, சரி என் பேச்சு பிடிக்கலன்னு டிஸ்லைக் செய்யுங்க. கமெண்ட் கொடுங்க, ஜெய் ஸ்ரீராம்னு கமெண்ட் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தயவுசெய்து நம்முடைய ராமர் நம்மளுடைய கலாச்சாரத்தை காப்பாற்றிய நம்முடைய பிரதமர் Modi யின் உரையை இங்கு நான் கூறுவதால் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த வீடியோக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.